மரங்கள் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீங்க பார்க்கிறது மக்கள் மருத்துவம் விளையாடு தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ இரண்டையும் முதல் முறையா பார்க்கறவங்க கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க, ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுங்க. நம்ம இப்போ பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்போன் அதிகமாக பயன்படுத்துறவங்க. இன்னைக்கு செல்போன் இல்லாதவங்களே கிடையாது, அந்த அளவுக்கு வந்துட்டோம். ஏன்னா முன்னாடியாவது வீட்டுக்கு ஒரு போன் இருக்கும், அப்புறம் ஆளுக்கு ஒரு போன் வந்துச்சு. இப்போ என்னன்னா ஒருத்தர் 2 போன் 3 போன்லாம் வச்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு செல்போன்கள் வந்து மக்களோட மக்களா கலந்துருச்சு. இன்னைக்கு ஒரு நாள் போனை புடுங்கினா அவங்க வாழ்க்கை உலகத்தோட துண்டிச்ச அளவுக்குள்ள ஆயிடுறாங்க சில பேர். அந்த மாதிரிலாம் வாழ்க்கை சூழல் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதோடைய பாதிப்புகள் வந்தாலும் நாம் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் இல்லையா? ஏன்னா இயற்கைக்கு எதிராக நம்ம என்ன செஞ்சோம்னாலும் அதோடைய அந்த நெகட்டிவை நம்ம வந்து ஏற்றுதான் ஆகணும். ஆனா நம்ம வந்து செல்போன் பயன்படுத்துறோம், இல்ல நம்ம சுத்தி இருக்கவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அதிகமா அப்படின்னா அந்த ரேடியேஷனை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோலா வச்சுக்கிறது? தேவையில்லாம நம்ம உடம்பு பாதிச்சிடக்கூடாது இல்லையா? கதிர்வீச்சுனா என்ன? ஒரு அவசர காலங்களில் உடம்புக்குள்ள போகலாம். உதாரணமா ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறோம், ஒரு ஸ்கேன் எடுக்கிறோம், அவசர காலங்களில் போகலாம். சும்மா சும்மா போகலாமா? டெய்லி நம்ம எக்ஸ்ரே மிஷின்லையும் ஸ்கேன் மிஷின்லையும் போய் நிற்க முடியுமா? நின்னோம்னா என்ன ஆகும்? உடம்புல இருக்கிற செல்களுடைய அறிவை கெடுத்து அந்த செல்களை கொன்னுடும். அதே போலதான் செல்போனுடைய அந்த ரேடியேஷனுங்கிறது ரொம்ப ஆபத்தான ஒண்ணு. சரி, அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு மேக்னெட்டிக் கார்டு இருக்குது. இந்த கார்டு தான் மேக்னெட்டிக் கார்டுங்கிறது. இதை வந்து செல்போன் பின்னாடியோ இல்ல மணி பர்ஸ்லயோ இல்ல செல்போன் இப்படி இருந்துச்சுன்னா அது கூடயோ அப்படியே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குடும்பம். அதாவது இப்ப சில பேர் பார்த்தா செல்போனுக்கு அந்த ஃப்ரண்ட் சைட்ல வச்சிருப்பாங்க ஜிப் மாதிரி, அதுல கூட வச்சுக்கலாம். அது மாதிரிலாம் வச்சுக்கிட்டா நமக்கு வந்து எப்பெல்லாம் அழைப்புகள் வருதோ அந்த நேரம் மட்டும் அந்த ஃப்ரீக்வன்சி வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி கொடுக்கும் அந்த அலைவரிசையை. அதே நமக்கு போன் வராத நேரம் இல்லை, அதோட ரேடியேஷனை நம்ம உடம்பை தாக்காம பாதுகாக்கும். அதற்கான சின்ன விஷயம்தான், சின்ன பொருள் தான், ஆனா வேற நல்ல வேலை செய்யும். நம்ம நினைக்கிறோம் டெக்னாலஜி தான், அப்ப இன்னொரு டெக்னாலஜி வேற ஆப்ஷன் என்ன பண்ண முடியும்? ஒரு டெக்னாலஜியால வந்து ஒரு பிரச்சனை அது. சரி, ஒரு இன்னொரு சின்ன டெக்னாலஜி வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். இது இல்லாம நிறைய செல்போன்னால வர பாதிப்பு வரவங்க என்ன பண்ணலாம்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். சில பேர் இது மாதிரி பண்ண நேரம் இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே நீங்க செல்போன் பயன்படுத்துற மாதிரி இருந்தா இந்த மேக்னெட்டிக் கார்டை வந்து உங்க போன்ல வச்சுங்க. இது டிவிக்கு எல்சிடி எல்இடி டிவி இருந்தா அதுலயும் ஒட்டி வைக்கலாம். டிவி போடாத நேரங்கள்ல இந்த ரேடியேஷன் நம்ம தாக்காது. அதே போல நம்ம செல்போன் ரேடியேஷன், அப்ப சின்ன சின்ன 1100ன்னு சொல்லுவாங்க பழைய மாடல் நோக்கி, அந்த மாதிரி ஃபோன்கள்லாம் எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஆண்ட்ராய்டு வெர்ஷனுக்குள்ள வந்துட்டோம் இல்லையா? அதுல லேட்டஸ்டா என்ன மாடல் வந்தாலும் உடனே உடனே நம்ம ஃபோனுகள் மாத்திடுறோம். அந்த 2G ஆச்சு, 3G ஆச்சு, 4G ஆச்சு, 5G ஆச்சு, இப்போ 7Gலாம் வந்துருச்சுங்கிறாங்க. அந்த அளவுக்கு ரேடியேஷன் வந்துகிட்டு இருக்கு. பார்க்க வேணா ஜி ஜி ஜின்னு பேரை போட்டுக்கிட்டே போகலாம். ஆனால் கடைசியில் அதோட ஆரோக்கியத்தோட பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெருசு. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. இந்த மேக்னெட்டிக் கார்டு என்ன என்ன இது எப்படி பயன்படுத்துன்ற விவரங்களை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பயன்படுத்தி நீங்களும் உங்க குடும்பத்தாரும் ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நம்புறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்துல இருக்க சப்ஸ்கிரைப்.